வணக்கம். முக்கிய செய்திகள்.
இணைய வழி மோசடியில் 60 லட்சத்தை இழந்த முன்னாள் ராணுவ வீரர் 23 வங்கி கணக்குகளை முடக்கி 52 லட்சத்தை மீட்ட போலீசார். புதுச்சேரியில் காவல்துறை, கல்வித்துறை காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். முதல்வர் ரங்கசாமி பேச்சு. 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வேலை நிறுத்த போராட்டம். அரசுக்கு பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் எச்சரிக்கை. புதுச்சேரி காவல்துறையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட 33 காவலர்கள் மற்றும் 16 காவல் ஓட்டுநர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பணி ஆணைகளை வழங்கினார். புதுவை மாநில காவல்துறைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட காவலர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி கோரிமேடு சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட 33 காவலர்கள் மற்றும் 16 காவல் ஓட்டுநர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, தற்போது காவல்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. அடுத்து கல்வித்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்கள் படிப்படியாக நிரப்பப்படும். புதுவைக்கு சுற்றுலா வருபவர்கள் கடலில் குளிக்க வேண்டாம் என எச்சரித்தும் பலர் ஆர்வத்தில் கடலில் இறங்கி விடுகின்றனர். இதனால் அசம்பாவிதங்களும் ஏற்பட்டு விடுகிறது. இதை தடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் அரசு கொறடா AKD Arumugam, காவல்துறை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், காவல்துறை துணைத் தலைவர் பிரிஜேந்திரகுமார் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் இணைய வழி வர்த்தகத்தில் 60 லட்சத்தை இழந்த முன்னாள் ராணுவ வீரர் 23 வங்கி கணக்கை முடக்கி பணத்தை மீட்ட சைபர் கிரைம் போலீசார். புதுச்சேரியை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் சண்முகம் என்பவர் இணைய வழியில் கூடுதல் வருமானத்திற்கு ஆசைப்பட்டு 60 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்தார். முதலில் 600 ரூபாய் கிடைத்தது. அதன் பிறகு 1 ரூபாய் கூட திரும்ப வரவில்லை. உடனடியாக சைபர் கிரைம் போலீசில் அவர் புகார் அளிக்க 23 வங்கி கணக்குகளை போலீசார் முடக்கி 52 லட்சம் ரூபாயை மீட்டு அதற்கான காசோலையை அளித்தனர். இதேபோல் காரைக்காலை சேர்ந்தவர் ராஜராஜ சோழன், ஓய்வு பெற்ற சுங்கவரித்துறை அதிகாரி. ஆன்லைனில் வர்த்தகம் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என இணையதளத்தில் தேடிய போது 10 நாட்களில் பணம் இரட்டிப்பு என்ற இணைய வழி விளம்பரத்தை பார்த்து இணைந்துள்ளார். அவர்கள் யூடியூப் பல்வேறு லிங்குகளை அனுப்பி பல வீடியோக்களை பார்க்க சொல்லியிருக்கின்றனர். அந்த வீடியோவில் பணம் முதலீடு செய்கின்ற நபர்களுக்கு 10 நாட்களிலேயே அவர்கள் போடுகின்ற பணம் இரட்டிப்பாக வந்தது போல் அனைத்து வீடியோக்களும் இருந்ததாக கூறினார்.
மேலும் ட்ரேடிங் செய்வது சம்பந்தமாக சில நபர்கள் அவருக்கு ஆன்லைன் மூலமாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவருக்கு நிறைய லாபம் வருவது போல் காட்டியிருக்கின்றனர். அதை நம்பியவர் அவர்கள் போலியாக உருவாக்கி அனுப்பிய ட்ரேடிங் வெப்சைட்டில் 1,36,00,000 ரூபாய் பணத்தை செலுத்திய பிறகு கடந்த 2 மாதங்களாக ஒரு ரூபாய் கூட அவருக்கு வரவில்லை. அதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் நேற்று புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகார் கொடுத்த அரை மணி நேரத்தில் முதலீடு செய்த 10 வங்கி கணக்குகளை சைபர் கிரைம் போலீசார் முடக்கிவிட்டனர். அவரது பணத்தை மீட்கும் பணி தற்போது நடக்கிறது. இதேபோல் தவறவிட்ட 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான செல்போன்களை உரியவர்களிடம் சைபர் கிரைம் போலீசார் ஒப்படைத்தனர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளையொட்டி லாஸ்பேட்டையில் உள்ள அவரது சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள் நேதாஜி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அரசு பள்ளிகளில் காலியாக 300 பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை எடுத்து வருகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன் 67 விரிவுரையாளர் பணியிடங்களுக்கு பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டது. அடுத்து குரூப் பி அரசிதழ் பதிவு பெறாத பதவியான 300 பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப முடிவு செய்துள்ள பள்ளி கல்வித்துறை விண்ணப்பம் வரவேற்றுள்ளது. இன்று 23ஆம் தேதி காலை 10 மணி முதல் அடுத்த மாதம் 22ஆம் தேதி மாலை 5:45 மணி வரை https://recruitment.py.government.in என்ற ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசின் சங்கல்ப யாத்ரா பயணம் மூலமாக மக்களிடத்தில் பொய் பிரச்சாரம் செய்யும் மத்திய மற்றும் மாநில அரசுகளை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசின் முடங்கி போன திட்டங்களை தொடர்ந்து செய்து வருவதாக சங்கல்ப யாத்ரா பயணம் மூலம் அரசு அதிகாரிகளை கொண்டு பொய் மூட்டைகளை கட்டவிழ்த்துவிட்டு மக்களிடத்தில் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள மத்திய பாஜக அரசை கண்டித்தும் அரசு அதிகாரிகளை இப்பணிக்கு அனுமதித்த மாவட்ட ஆட்சியரை கண்டித்தும் புதுச்சேரி மாநில திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசு அதிகாரிகளை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தும் மத்திய பாஜக அரசையும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதல்வர், தலைமைச் செயலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரை கண்டித்து முழக்கமிட்டனர். 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பொறியாளர் சங்கத்தினர் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் 5ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு பொதுப்பணித்துறை பொறியாளர் சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. சங்க பொதுச் செயலாளர் எழில்வண்ணன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் அரசு ஊழியர் சம்மேளனம் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், கௌரவ தலைவர் பிரேம்தாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொறியாளர்களின் பணி ஓய்வை கேள்விக்குறியாக்கும் குறிப்பாணையை திரும்ப பெற வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உட்பட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் 5ஆம் தேதி தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி தலைமை செயலகத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி கூட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் MRI scan அமைப்பது உட்பட பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழிகள் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் தலைமை செயலக அரங்கத்தில் இன்று நடைபெற்றது. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மேற்பார்வையில் குழுவின் தலைவர் நேரு MLA தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, AKD Arumugam, Ashok Babu, Sivasankar மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் MRI scan வசதிகள் ஏற்படுத்துதல், இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் உள்ள புதிய படுக்கை வசதிகள் அமைத்தல் மற்றும் குடும்ப அட்டைகளை காலத்தோடு வழங்க நடவடிக்கை எடுத்தல் உட்பட பல்வேறு பிரச்சினைகள் பற்றி விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. காரைக்கால் அருகே அமைந்துள்ள தனியார் பள்ளியில் ரோபோட்டிக்ஸ் அறிவியல் கண்காட்சி, ஏராளமான மாணவர்கள் பங்கேற்பு. காரைக்கால் மாவட்டம் நண்டலாறு பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் ரோபோட்டிக்ஸ் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் ரோபோட்டிக்ஸ் அறிவியல் கண்காட்சி நடத்தப்பட்டது. இதில் அப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்று தங்களது ரோபோட்டிக்ஸ் படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். இதில் தானியங்கி வாகனங்கள், விபத்தை தடுக்கும் சாதனங்கள், பார்சல் டெலிவரி செய்யும் ரோபோக்கள் உள்ளிட்ட பல்வேறு ரோபோட்டிக்ஸ் சார்ந்த படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தாலும் குறிப்பாக 3 அடி பிரிண்டர் எனும் ரோபோட்டிக் சாதனம் எண்ணத்தை உள்ளீடு செய்தால் அதை உருவமாக செய்து கொடுப்பது காண்போரை கவரும் விதமாக இருந்தது. இந்த ரோபோட்டிக்ஸ் அறிவியல் கண்காட்சியை காண மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மாணவர்கள் வந்திருந்து நுட்பங்களை கேட்டறிந்தனர். பல்வேறு ரோபோட்டிக்ஸ் படைப்புகளை செய்திருந்த மாணவர்களை பள்ளி நிர்வாகம் மற்றும் பெற்றோர்கள் வெகுவாக பாராட்டினர். இதுபோன்ற அறிவியல் படைப்புகள் மாணவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
இந்த எக்ஸிபிஷன்ல வந்து நிறைய இனோவேட்டிவான திங்ஸ் நிறைய பார்த்தேன். லைக் இப்போ வந்து ஜீரோ ஸ்லோப் இந்த மாதிரி நிறைய இனோவேட்டிவான திங்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ரோபோட்டிக்ஸ் பத்தி நிறைய வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நல்லா இனோவேட்டிவா இருந்துச்சு. ஃபியூச்சர் அதுக்கு நிறைய இருக்கனால அதுக்கான ஸ்கோப் நிறைய இருக்கு.
இந்த கண்காட்சியெல்லாம் பார்த்தோம். நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டியாகவும் நல்ல ஒரு நிறைய லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. We are all enjoyed. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன பசங்களாக இருந்தால் கூட நிறைய ஃபியூச்சரை பற்றி நிறைய இதெல்லாம் பற்றி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. We are all enjoyed. சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியில் இடிந்து விழுந்த வீட்டின் உரிமையாளருக்கு அதிமுக சார்பில் 75,000 ரூபாய் நிதி உதவியினை மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ஆட்டுப்பட்டி பகுதியில் புதுமனை புகுவிழாவிற்கு தயார் நிலையில் இருந்த சாவித்ரி என்பவரின் 3 மாடி வீடு நேற்று இடிந்து தரைமட்டமானது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் ரூபாய் 75,000 நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு சார்பில் ரூபாய் 20 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அதே பகுதியில் வீடு கட்டிக்கொள்ள அவர்களுக்கு மாற்றிடம் வழங்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வலியுறுத்தியதாகவும் முதல்வர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் அலட்சியமாக செயல்பட்ட ஒப்பந்ததாரரிடம் இழப்பீடு தொகை பெற்றுத்தர வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வைத்து அரசியல் செய்யாமல் அவர்களுக்கு நிதி உதவி வழங்க அனைவரும் முன்வர வேண்டும் என்றார். ஊசுடு சட்டமன்ற தொகுதி அகரம் பகுதியில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி அகரம் பகுதியில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் வரவேற்புரையாற்றினார். குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பல்வேறு துறைகள் மூலம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து படக்காட்சிகள் மூலம் பொதுமக்களுக்கு விளக்கப்பட்டது. முன்னதாக விழாவில் பங்கேற்று அரசு துறை அதிகாரிகள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் குறித்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் வேளாண் துறை, வட்டார வளர்ச்சித்துறை, சுகாதாரத்துறை, வங்கிகள், ஆதி திராவிட நலத்துறை, குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை, மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அகரம் பகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு விவசாய இடுபொருள், 100 நாள் வேலை அடையாள அட்டை, கடன் உதவி, இலவச காஸ் உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி 100 அடி சாலையில் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனத்தின் புதிய அலுவலகத்தை அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம் திறந்து வைத்து வாழ்த்தினார்.
புதுச்சேரியில் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் தொடங்கப்பட்டு ஒரு சில ஆண்டுகளிலேயே முன்னணி நிறுவனமாக விளங்கி வருகிறது. நிறுவனத்தின் இயக்குநர்கள் ராமகிருஷ்ணன், பிரபு மற்றும் ஊழியர்களின் கடின உழைப்பால் நிறுவனம் சீரிய முறையில் வளர்ச்சி கண்டு வருகிறது. இந்த நிலையில் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனத்தின் பிரம்மாண்டமான புதிய அலுவலகம் திறப்பு விழா இந்திரா காந்தி சதுக்கம் அருகே 100 அடி சாலையில் இன்று நடைபெற்றது. இயக்குநர்கள் ராமகிருஷ்ணன், பிரபு தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி புதிய அலுவலகத்தை திறந்து வைத்து வாழ்த்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த தொலைக்காட்சி உரிமையாளர்கள், மேலாளர்கள் மற்றும் விளம்பரதாரர்கள், தொழில் நிறுவனங்களின் உரிமையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிரியேட்டிவ் மீடியா நிறுவன ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மங்களம் தொகுதி அரியூர் உலகவாழியம்மன் ஆலயத்தில் பாஜக சார்பில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அயோத்தியா நகரில் நிறுவப்பட்டுள்ள புதிய ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பல்வேறு இடங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மங்களம் தொகுதி பாஜக சார்பில் அரியூர் உலகவாழி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ ராமபிரானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமகோஷமிட்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கு பாஜக கிளை தலைவர்கள் விஜயலட்சுமி, மணிமொழி, கஸ்தூரி ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் கோவில் நிர்வாகத்தினர்கள் ஆறுமுகம், பிரபாகரன் மற்றும் ஊர் பெரியவர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளை ஒட்டி நேதாஜி செக்யூரிட்டி நலசங்கம் சார்பில் காரைக்காலில் மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி காரைக்காலில் உள்ள நேதாஜி செக்யூரிட்டி நலச்சங்கம் சார்பில் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. காரைக்கால் அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரி வாயிலில் நடைபெற்ற பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ஷார்ப் செக்யூரிட்டி நிறுவனர் கணேசன் கலந்து கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நேதாஜி செக்யூரிட்டி சங்கத்தில் தலைவர் மோகன் முன்னிலையில் மரக்கன்றுகள், பணியாளர்களுக்கு புடவை மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் செயலாளர் ஆனந்த ஜூலியட், துணை செயலாளர் சுந்தரமூர்த்தி, தலைவர் வெங்கடேஷ், செயற்குழு தலைவர் தங்கவேல், செயற்குழு செயலாளர் கோவிந்தசாமி, செயற்குழு உறுப்பினர் உஷா மற்றும் நேதாஜி செக்யூரிட்டி நல சங்கத்தினர் கலந்து கொண்டனர். தேசிய அளவில் நடைபெற்ற ஓவியப் போட்டியில் பதக்கங்கள் வென்று புதுச்சேரி திரும்பிய மாணவ மாணவிகள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
மத்திய அரசின் இந்திய விளையாட்டு ஆணையத்தின் பிட் இந்தியா இயக்கத்துடன் மற்றும் இந்திய இளைஞர்கள் ஒற்றுமை அமைப்பு இணைந்து நடத்திய தேசிய அளவிலான ஓவியப் போட்டியில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் 13,000 மாணவ மாணவியர் பங்கேற்றனர். இதில் புதுச்சேரியின் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 9 மாணவ மாணவியர் பதக்கங்களை வென்றுள்ளனர். இதையடுத்து புதுச்சேரி திரும்பிய மாணவ மாணவிகள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து தாங்கள் பெற்ற பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு உயர்த்தி வழங்கப்பட்ட 7வது ஊதியக்குழு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்கள் தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு 7வது ஊதிய குழு அமல்படுத்த உத்தரவிட்ட காலத்திலிருந்து ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்களுக்கு உயர்த்தி வழங்கிய நர்சிங் படி மற்றும் நோயாளி கவனிப்பு படி நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வலியுறுத்தி இன்று புதுச்சேரி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு மருத்துவமனை முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்கள் சங்க தலைவர் வெற்றிவேல் தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
இணைய வழி மோசடியில் 60 லட்சத்தை இழந்த முன்னாள் ராணுவ வீரர் 23 வங்கி கணக்குகளை முடக்கி 52 லட்சத்தை மீட்ட போலீசார். புதுச்சேரியில் காவல்துறை, கல்வித்துறை காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். முதல்வர் ரங்கசாமி பேச்சு. 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வேலை நிறுத்த போராட்டம். அரசுக்கு பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் எச்சரிக்கை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.